சமூக நீதி நிலைப்பாடுகளை வேறு எவரும் ஆதரிக்க கூடாத அளவுக்கு, ஆதரிக்க முடியாத அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் என்றைக்கும் ஆதரிக்கும். அது வேறு. தேர்தல் நேரத்தில் கூட என்னை எப்படியாவது அந்த கூட்டணியில் இருக்க விடாமல் தடுக்க வேண்டும், வெளியேற்ற வேண்டும், அப்புறப்படுத்தி விட வேண்டும், உடைத்து விட வேண்டும் என்று எவ்வளவோ சதி முயற்சிகள் எல்லாம் நடந்தன. சராசரி ஆளாக திருமாவளவன் இருந்திருந்தால் அவர்கள் வெற்றி பெற்றிருப்பார்கள். திருமாவளவன் அம்பேத்கரின் மாணவன், பெரியாரின் பிள்ளை, சராசரி ஆசைகளை கொண்டவன் அல்ல. என்னுடைய ஆசையெல்லாம் பேராசை. அந்த பேராசை அளவிடற்கரியது. என்னுடைய ஆசை தனிப்பட்ட முறையிலே எனக்கான ஆசை அல்ல. ஒரு சமூகம் விடுதலை பெற வேண்டும், மீட்சி பெற வேண்டும், ஜனநாயக உரிமைகளை பெற வேண்டும், சமத்துவ இலக்கை அடைய வேண்டும். 4 பேர் ஜெயிச்சு கூட சந்தோஷம் இல்லையா அவன் மூஞ்சிலன்னு கேட்டார் ஒருத்தர். இது எனக்கு சந்தோஷமே கிடையாது. எம்பி ஆனப்ப கூட நீ சந்தோஷமா இல்லையே, அது எனக்கு சந்தோஷம் தராது. ஒடுக்கப்பட்டவர்கள் அதிகார வலிமை பெற வேண்டும். அதிகாரம் மறுக்கப்பட்டவர்கள் அதிகார வலிமை பெற வேண்டும். காலம் காலமாக வஞ்சிக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் யாவரும் அரசியல் விழிப்புணர்வு பெற வேண்டும். அரசியல் சக்தியாக எழுச்சி பெற வேண்டும். அதுதான் எனக்கு மகிழ்ச்சியை தரும்.